வணக்கம், நான் உங்கள் Priyadarshini, third BSc computer science. இன்றைய செய்தி: தேயிலை விளைச்சல் குறைவால் டீத்தூள் விலை உயர்வு. சென்ற ஆண்டு சாதகமற்ற காலநிலை மாற்றத்தினால் நாட்டின் எல்லைப் பகுதிகளில் தேயிலை விளைச்சல் கணிசமாக குறைந்து அடுத்து டீத்தூள் விலை உயர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக உற்பத்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. சென்ற ஆண்டு ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை 990.24 மில்லியன் கிலோகிராம் டீத்தூள் உற்பத்தி செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு இத்தோட கால உற்பத்தி 913.51 மில்லிகிராம் கிலோகிராமாக மட்டுமே இருந்தது. உற்பத்தி குறைவால் அளவு 76.73 மில்லி கிலோகிராமாக இருந்தது. இதனை அடுத்து ஏலம் மூலம் விற்பனை செய்யப்படும் தேயிலையின் விலை உயர்ந்துள்ளது. சென்ற ஆண்டில் ஒரு கிலோ தேயிலை சராசரியாக விலை 176 ரூபாய் 49 காசுகளாக இருந்த நிலையில் இந்த ஆண்டில் விலை 215 ரூபாய் 34 காசுகளாக அதிகரித்துள்ளது. தென்னிந்தியாவில் இந்த நிலை குறைவற்றால் வட இந்தியாவில் இதன் விலை சராசரியாக விட அதிகமாக இருந்தது. பல பிரபல டீத்தூள் உற்பத்தி நிறுவனங்கள் பெரும்பாலும் வட இந்திய தேயிலையை அதிகமாக வாங்குகின்றனர். இந்த நிலையில் டீத்தூளை விலை உயர்வு அது மெதுவாக உயர்ந்து வருகின்றது. இதை குறித்து டாடா கம்ப்யூட்டர் பேக்கெட்ஸ் கூறிய இந்த விலை உயர்வு நுகர்வோர் பொருட்கள் விலை எதிர்கொள்கிறார் என்றார். டீத்தூள் விலை தற்போது உயர்ந்தப்பட்டுள்ளது என்றது. இது டேய், இப்போதைக்கு மேம் வந்து கேட்டால் இதை வச்சுக்கோ, நாளைக்கு நீ இதை திரும்ப படிச்சிரு சரியா? சும்மா மேம் கேட்டால் காமிக்கிறதுக்கு இதை வச்சுக்கோ. வா போகலாம், டைம் ஆயிடுச்சு.